குட்டிச்செல்லுங்களா, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா division வகுத்தல் சம் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த வகுத்தல் சம்மில் டைப் டூ தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வீடியோவில் டைப் ஒன் பார்த்தோம், இந்த வீடியோவில் டைப் டூ பார்க்க போகிறோம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முந்நூற்றி நாலு வகுத்தல் இரண்டு. ஓகேவா? இப்போ முந்நூற்றி நாலு அப்படிங்கிற இந்த நம்பரை வந்து ரெண்டால் டிவைட் பண்ண போகிறோம். ஓகேவா? அப்போ நம்ம எந்த நம்பரால் டிவைட் பண்ணுறோமோ அந்த டேபிள்ஸை தான் நம்ம சைடில் எழுதணும். ஓகேவா? நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து சைடில் டேபிள்ஸை எழுதிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேவா? நீங்கள் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் வகுத்தல் வந்து சம் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, அதனால் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து புரிகிறதுக்காக சைடில் டேபிள்ஸை எழுதிக்கோங்க. ஓகேவா? இங்கே கொஸ்டினில் இருக்கக்கூடிய த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் அப்படிங்கிறத உள்ளார எழுதிக்கணும், டூவை வந்து வெளியே எழுதிக்கணும். ஓகேவா? இந்த இப்படி கொடுத்தாங்கன்னா இதை இந்த மாதிரி தான் போட்டு தான் போடணும். ஓகேவா? புரியுதா? இப்போ பாருங்கள், போட்டாச்சு. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு டிஜிட் என்னது? டேபிள்ஸும் சைடில் செகண்ட் டேபிள் எழுதிட்டோம். ஓகேவா? இது வந்து செகண்ட் டேபிள் எத்தனை டைம்ஸ் நம்ம போடும்போது என்ன வருது அதுதான். ஓகேவா? Two one two, two ஒன்ஸா two, அதாவது டூ அப்படிங்கிறது ஒன் டைமில் டூ அப்படின்னு வருது. ஓகேவா? புரியுதா? இப்போ பாருங்கள், சம்குள்ளே பாருங்கள், First digit, second digit, third digit. ஓகேவா? இது முதல் இலக்கம். இதை மூணு அப்படிங்கிறத தான் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிறோம். மூணு அப்படிங்கிறது செகண்ட் டேபிளில் இங்கே வருதா? வரல. ஓகேவா? அப்போ மூணை விட அதிகமாக போகும்போது போட முடியாது, சம் நம்ம போட முடியாது. ஓகேவா? அப்போ அதை விட கம்மியாக தான் இருக்கணும். மூணு அப்படிங்கிறத விட ஸ்மால் நம்பராக தான் இருக்கணும். அப்போ மூணை விட கம்மியாக எது இருக்குது? ரெண்டுன்னு இருக்குது. ஓகேவா? அப்போ டூ அப்படிங்கிறது செகண்ட் டேபிளில் எத்தனை டைம் வருது? ஒன் டைம் வருது. எத்தனை டைம் வருது? ஒன் டைம் வருது. ஓகேவா? அப்போ எழுதிக்கலாமா? ஒன் டூஸா டூ, ஒன் டூஸா டூ. ஓகேவா? இப்போ புரியுதா? ஒன் டூஸா டூ, அதை தான் இங்கே எழுதியிருக்கோம். ஒன் டூஸா டூ. ஓகேவா? இப்போ இதை கீழே இருக்கிறத என்ன பண்ணணும்? சப்ராக்ட் பண்ணணும். சப்ராக்ட் பண்ணும்போது நமக்கு என்னென்னு கிடைக்கிது? த்ரீயில் டூ போனால் ஒன்றுன்னு கிடைக்கிது. ஓகேவா? டூவில் த்ரீயில் டூ போனால் ஒன்றுன்னு கிடைக்கிது. அடுத்து இங்கே என்ன இருக்குது? ஜீரோன்னு இருக்குது. இந்த ஜீரோவை கீழே இறக்கி எழுதிக்கிறோம். ஓகேவா? இப்போ நமக்கு என்ன வேல்யூ கிடச்சிருக்கு? டென்னுன்னு கிடச்சிருக்கு. ஓகேவா? இப்போ டென் வந்து செகண்ட் டேபிளில் எத்தனை டைம்ஸ் வந்து டிவைட் ஆகுது இங்கே பார்க்குறோம். ஓகேவா? சைடில் பார்க்கும்போது நமக்கு தெரியும் என்னன்னு தெரியும், டென். ஓகேவா? டென் வந்து செகண்ட் டேபிளில் எத்தனை டைம்ஸ் வந்திருக்கு? ஃபைவ் டைம்ஸ் வந்திருக்கு. புரியுதா? புரிஞ்சிச்சா? டென் அப்படிங்கிறது செகண்ட் டேபிளில் வந்து ஃபைவ் டைம்ஸ் வந்து நமக்கு டிவைட் ஆகும். ஓகேவா? அப்போ அந்த ஃபைவை தான் இந்த ஜீரோக்கு நேராக மேலே ஃபைவ்னு எழுதணும். புரியுதா? இப்போ ஃபைவ் டூஸாக நமக்கு என்ன தெரியுதோ டென் அப்படிங்கிறது தெரியும். டேபிள்ஸில் இருக்கா? ஓகேவா? இப்போ போட்டாச்சா? இப்போ இதை வந்து என்ன பண்ணுறோம்? சப்ராக்ட் பண்ணிகிட்டே போகணும். என்ன பண்ணணும்? சப்ராக்ட் பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் வரும்? ஜீரோன்னு கிடைக்கும். டென்னில் டென் போனால் ஜீரோன்னு வருமா? அடுத்து பாருங்கள், இங்கே என்ன டிஜிட் இருக்குது? ஃபோர். ஓகேவா? தேர்ட் டிஜிட்டில் என்ன இருக்குது? ஃபோருன்னு இருக்குது. அந்த ஃபோரை வந்து கீழே நம்ம எழுதிக்கிறோம். ஓகேவா? எழுதியாச்சா? இந்த ஃபோரை வந்து கீழே கொண்டு வந்து எழுதியாச்சா? இப்போ ஃபோர் அப்படிங்கிறது செகண்ட் டேபிளில் எத்தனை டைம் டிவைட் ஆகுது? இங்கே வந்திருக்கா நம்பர் பாருங்கள். செகண்ட் டேபிளில் டூ டைம்ஸ் போட்டால் தான் ஃபோர் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ மேலே நமக்கு என்ன இருக்குது? செகண்ட் டேபிள் எத்தனை டைம்ஸ்? டூ டைம்ஸ். எத்தனை டைம்ஸ்? டூ டைம்ஸ். ஓகேவா? டூ டூஸா ஃபோர். இப்போ மறுபடியும் நம்ம சப்ராக்ட் பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் வரும்? ஜீரோன்னு வரும். ஓகேவா? அப்போ ஆன்சர் என்ன? ஒன் ஃபிஃப்டி டூ தான் ஆன்சர். ஓகேவா? இதை வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஈவுன்னு சொல்லுவோம். ஓகேவா? மீதி வந்து இது மீதி நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஜீரோன்னு கிடைச்சிருக்கு. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.